தட்டணும் இல்லாட்டினா கொஞ்சம் பாஸ் பண்ணி பாரு.
மாணவர்கள் சிலம்பாட்டம் தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டு, நமது முன்னோர்களின் விளையாட்டு, நாம் மறந்துவிட்ட விளையாட்டினை இந்த நவீன உலகத்திலும் கணினி மிகுந்த, இணையதளம் நிறைந்த, கைபேசி நிறைந்த, தனி அறைக்குள் முடங்கி கிடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இங்கே இந்த சிறுவர்கள் மாணவர்கள் எவ்வளவு நேர்த்தியாக நம்முடைய பழங்கால விளையாட்டு, முன்னோர்களின் விளையாட்டு சிலம்பாட்டம் எவ்வளவு அழகாக இங்கே விளையாடிக்கிட்டு வருகிறார்கள்.
கரெக்ட் தட்டு. ரெடி ஸ்டார்ட்.
இதெல்லாங்க நம்முடைய பழங்கால விளையாட்டினை நாம் கண்டிப்பாக வெளிக்கொணர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். உடலுக்கும் நல்லது, உள்ளத்துக்கும் நல்லது, மனதுக்கும் நல்லது. உண்மையிலேயே இந்த சிலம்பாட்ட பயிற்றுனர் ஆசிரியரை நாம் பாராட்டியே தீர வேண்டும்.
அப்படியே போர்வெளி ரெண்டு பேரும் இப்படி
முடிந்தவரை ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் வீர ஆஞ்சநேயா, என்னங்க பேர், வீர ஆஞ்சநேயா
வாங்கடா. ஆஞ்சநேயர் சிலம்பாட்ட கலைக்கூடம்
சிலம்பாட்ட கலை கூடம். ஓ, வீர ஆஞ்சநேயா சிலம்பாட்ட கலைக்கூடம், சத்தியமங்கலம், தமிழ்நாடு ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் வீர ஆஞ்சநேயா சிலம்பாட்ட கலைக்கூடம்.
சத்தியமங்கலம்.
இதிலே மெட்ரிகுலேஷன் பள்ளியில் படிக்கும் மாணவர்களும் இருக்கிறார்கள், அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களும் இருக்கிறார்கள். இந்த விளையாட்டினை நாம் கண்டிப்பாக அனைத்து கல்வி நிலையங்களுக்கும், பள்ளிக்கூடங்களுக்கும், கல்லூரிகளுக்கும்
சரி, நீங்க வந்துருங்க.
அடையாளப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம்.
அப்படியா?
கண்டிப்பாக செய்.